வணக்கம், தமிழ் ஃபுட் கார்னர்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ பார்க்க போறோம். நல்ல ஒரு சுட சுட சாதத்தோட காரசாரமான முருங்கைக்காய் காரக்குழம்பும் அதுக்கு சைடிஷா கிரன்ச்சியான கேப்சிகம் பொரியலும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ மாம்பழ சீசன்ங்கிறதுனால நான் மாம்பழமும் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். காரக்குழம்போட இந்த மாம்பழம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். நான் கூடவே தேங்காய் துவையலும் வச்சிருக்கேன். இது ஒரு டேஸ்டான சாட்டிஸ்ஃபைங்கான லஞ்ச் மெனு. வாங்க இப்ப எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முருங்கைக்காய் கார குழம்பு ரெடி பண்ணிடலாம். இந்த குழம்ப நம்ம இன்னைக்கு குக்கர்ல பண்ண போறோம். குக்கர்ல பண்ணா ரொம்ப ஈஸியா வேகமா செஞ்சிடலாம். இந்த குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதும் இதுல அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. 1/4 டீஸ்பூன்ல பாதி வெந்தயம் சேர்த்துக்கங்க. வெந்தயமும் பொரிஞ்சு நல்ல வாசனை வந்துருச்சு. இதுல 15 சின்ன வெங்காயத்தை 1-2 அரைச்சு சேர்க்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதில் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடுமான காரக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். இந்த வெங்காயம் எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வெங்காயம் 3 நிமிஷமா எண்ணெயில வதங்கியிருக்கு. இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளிய இந்த மாதிரி 1-2 அரைச்சு சேர்க்கிறேன். தக்காளிய லைட்டா ஒரு பரட்டு பரட்டியாச்சு. இதுல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 5 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்க்கிறேன். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 1/4 கப் தண்ணி சேர்க்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. நம்ம சேர்த்த மசாலா தூளோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு 2ல இருந்து 3 நிமிஷம் ஆகும். இப்ப மசாலா தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. 15 பீஸ் முருங்கைக்காய் சேர்க்கிறேன். முருங்கைக்காய இந்த மசாலால நல்லா பரட்டி விட்டுருங்க.
மசாலாவை பரட்டி விட்டுட்டு இதுல புளிக்கரைசல் சேர்க்கணும். ஒரு சின்ன லெமன் அளவு புளிய ஊற வச்சு அரை கப் தண்ணியில வடிகட்டி சேர்க்கிறேன். அடுத்து இதுல தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். நம்ம பேன்ல ஓப்பன்ல வைக்கிற மாதிரி இருந்தா தண்ணி கூட கொஞ்சம் சேர்க்கணும். குக்கர்ல பண்றதுனால தண்ணி அளவா சேர்த்தா போதும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு புளிப்பு போதுமான்னு செக் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த அளவு உப்பு சேர்க்கிறேன். புளிப்பு கரெக்டா இருக்கு. இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டுடலாம். இப்ப குழம்பு நல்லா கொதிக்குது. மூடி போட்டாச்சு. ஸ்டீம் வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டு மீடியம் ஃபிளேம்ல ஒரு விசில் வரட்டும். மீடியம் ஃபிளேம்ல ஒரு விசில் வந்துருச்சு. குழம்பு கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கு. முருங்கைக்காயும் நல்லா கரெக்டா வெந்திருக்கு. இப்ப நம்மளுடைய சுவையான முருங்கைக்காய் kara kuzhambu ரெடி ஆயிடுச்சு. capsicum poriyal பண்ண போறோம். இந்த பொரியல்ல சேர்க்கறதுக்கு ஒரு பொடி வறுத்து அரைக்கணும். அதுக்கு இந்த பேன்ல ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதும் இதுல 3 டீஸ்பூன் உளுந்து சேர்க்கிறேன். இந்த உளுந்து லைட்டா அதனுடைய கலர் மாறி வறுபடட்டும். இப்ப உளுந்தோட கலர் லைட்டா மாறிடுச்சு. இதுல 4 ஸ்லைஸ் பண்ண பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகமும் கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு லைட்டா வருங்க. இதுல 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துண்டுகள் சேர்க்கிறேன். தேங்காய் துண்டுகள் சேர்த்து லைட்டா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜார்ல இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம லேஸ் கொரகொரப்பா அரைச்சுக்கலாம். இந்த பேன்ல 3 டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. பருப்பெல்லாம் பொன்னிறமா வந்ததும் இதுல 1/4 கப் அளவுக்கு பொடியா கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள். இந்த வெங்காயத்தை லைட்டா வதக்கி விட்டா போதும். அடுத்து குடமிளகாய் சேர்க்கும் போது அதோட சேர்ந்து வதங்கும். இப்ப லைட்டா வதக்கி விட்டாச்சு. 1/4 கிலோ குடமிளகாவை உள்ள உள்ள விதைகளை எல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன சதுர துண்டுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு லைட்டா ஒரு வதக்கு வதக்கிடுங்க.
1/4 டீஸ்பூன்ல பாதி மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. 3 நிமிஷம் போல வெந்துட்டு இருக்கட்டும். ஸ்டவ் மீடியம் ஃபிளேம்ல இருக்கட்டும். இடையில ஓபன் பண்ணி பார்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 3 நிமிஷமா எண்ணெயிலே வதங்கி கேப்சிகம் பாத்தீங்கன்னா பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இனி மூடி போட வேண்டாம். ஓப்பன்லயே ஒரு 2 நிமிஷம் போல வதங்கிட்டு இருக்கட்டும். இப்ப 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா கேப்சிகம் கிரன்ச்சியா இருக்கிற மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தாதான் பொரியல் நல்லா இருக்கும். அடுத்து இதுல நம்ம அரைச்ச இந்த தேங்காய் கலவையை சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தேங்காய் கலவை நல்லா வாசனையா இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி capsicum poriyal ட்ரை பண்ணி பாருங்க. கலந்து விட்டாச்சு. இது ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இருக்கட்டும். தேங்காய் கலவையோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இதுல பொடியா கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான kudamilagai poriyal ரெடி ஆயிடுச்சு. சாட்டிஸ்ஃபைங்கான லஞ்ச் மெனு. நீங்களும் கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.